Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்ப்போம். அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னுடைய செல்ல பேரன் எனக்கு மாட்டை வரைஞ்சி அழகாக மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கான். வாங்க பார்ப்போம். நானும் யாதவ பிரசாத்துக்கு மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொன்னேன். அனைவரும் நலமோடும் வளமோடும் இருக்க இறைவனை வேண்டிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பதிவை நீங்கள் பாருங்கப்பா. சங்குநாதம் இசைப்பதினால் என்ன என்ன நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஐயா. அதாவது சிவதாசன் ஐயா சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நன்மை மட்டும்தான் நடக்கும், அந்த அளவுக்கு சொல்லுவார். இப்போ சங்குநாதம் வாசிப்பதில் என்ன நன்மைகள் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் இறைவனுக்கு சங்குநாதம் வாசிக்கிறாங்க, அதே மாதிரி யாராவது இறந்துட்டா அங்கேயும் சங்குநாதம் வாசிக்கிறாங்க. ஆனால் சங்குநாதம் அப்படின்னா இறந்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது தவறு. ஆனால் சங்குநாதம் வாசிக்கிறவங்களுக்கு, அதாவது தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னென்னா, நம்மளுடைய மூச்சு வாய் வழியாக வந்து சங்குநாதம் இசைக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சின்ன பிள்ளைகளில் நம்ம வண்டி ஓட்டுறது, அந்த குச்சியை வச்சுக்கிட்டு இந்த சைக்கிள் டிப்பெல்லாம் வச்சு தள்ளிக்கிட்டு பிள்ளைங்க வாயில் சொல்லுவாங்க அப்படின்னு. அந்த சவுண்டில் பிள்ளைகளுக்கு அவ்வளவு ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதே ஆரோக்கியம்தான் இந்த சங்குநாதம் வாசிக்கும் போதும் நம்ம ஆயுள் நீடிக்கும், நம்ம உடம்புக்கும் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அற்புதமான கருத்தை சொன்ன ஐயா அவர்களுக்கு நன்றி. நான் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பொங்கல் அன்னைக்கு நம்ம நடராஜ பெருமாள் கோயிலில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். இப்போ நான் வீட்டில் சாமி கும்பிட்டேன். கோயிலில் பூஜை பண்ண அந்த அலங்கார மாலைகள்லாம் கொடுத்தாங்க. அந்த மாலையவே வாசப்படிக்கு போட்டுட்டேன். இது எனக்கு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். என்னால் முடிஞ்சது பாயாசம், அப்புறம் வந்து லட்டு வாங்கி வச்சு, வடையை வந்து நான் உண்மையிலேயே கடையில் வாங்கி தான் வச்சு கும்பிட்டேன். ஏன்னா நான் தான் செஞ்சேன்னு பொய் சொல்ல எனக்கு பிடிக்கல. ஏன்னா செய்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால் இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வச்சு கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே நானும் சங்குநாதம் வாசித்தேன். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சங்குநாதத்தை கற்றுக்குங்க அப்படின்னு ஐயா சொல்லுவார். இப்போ அழகாக சங்குநாதம் வாசிக்கிறது சிவதாசன் ஐயா அவர்கள் தங்கை. அடுத்து நான் வாசிப்பேன்.
இன்னமும் கொஞ்சம் பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறப்பா. இருந்தாலும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த சிவதாசன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.